Hi and hello guys, welcome to Tamil Info Vehicle. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் second hand car and tractor reviews போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் உங்களுக்காக என்ன மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I அப்படின்னு ஒரு டிராக்டர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியுடைய இயர் அப்படின்னு பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெல் மாடல். இந்த வண்டியுடைய ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா single owner, R C and insurance எல்லாமே கரண்ட் கண்டிஷனில் தான் இருக்குது. அடுத்ததான் இந்த வண்டியுடைய டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ரியரில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் டயர், ஃப்ரண்ட்டில் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டயர் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் இமேஜில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அடுத்தது இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெய்லர் பெட்டு கொடுக்குறாங்க. அடுத்ததாக நியூ டாப் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. New audio system and new bumper வந்து நமக்கு இந்த வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த வண்டியுடைய அடிஷ்னல் ஆஃபர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயில் பிரேக் வந்து நமக்கு இந்த வண்டியில் அடிஷ்னலாக வருது. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ரன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு மணி நேரம் இந்த வண்டி ரன் ஆயிருக்கு. அடுத்தது இந்த வண்டியுடைய கரண்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தான் இந்த வண்டி கரண்ட்டாக இருக்குது. அடுத்தது இந்த வண்டியுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ஃபைனல் ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வண்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா மெக்கானிக் கூப்பிட்டு போய் கூட பார்த்து கேட்டு தெரிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். Thanks for watching. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.